சூர்யா நடிப்பில் கடைசியாக கங்குவா திரைப்படம் வெளியானது. அதற்கு முன்பு சூர்யாவின் நடிப்பில் இரண்டு வருடங்களாக எந்த ஒரு படமும் வெளியாகாமல் இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சூர்யா நடித்த எதற்கும் துணிந்தவன் என்ற திரைப்படம் வெளியானது. அப்படம் சரியாக போகவில்லை. அதனைத் தொடர்ந்து இரண்டு வருடங்கள் கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கங்குவா என்ற திரைப்படம் வெளியானது. சிவா இயக்கத்தில் சூர்யாவின் திரைப்பயணத்திலேயே அதிக பொருள் செலவில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் வெளியான படம்தான் கங்குவா. மிகப்பெரிய வெற்றியை பெறும் என எதிர்பார்க்கப்பட்ட கங்குவா கடுமையான விமர்சனங்களை சந்தித்து தோல்வியடைந்தது. இரண்டு வருடங்கள் கழித்து சூர்யாவின் படம் வெளியாகின்றது என்றதும் ரசிகர்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருந்தனர். ஆனால் அவர்களுக்கு ஏமாற்றம் கொடுக்கும் வகையில் கங்குவா அமைந்தது. இந்நிலையில் தற்போது சூர்யா ரசிகர்கள் அனைவரும் ரெட்ரோ திரைப்படத்தை தான் ஆவலாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றனர். கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா நடிப்பதாக கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் திடீரென ஒரு அறிவிப்பு வெளியானது. அதன் பிறகு படப்பிடிப்பு முடிவடைந்து தற்போது ரிலீஸுக்கு தயாராக உள்ளது ரெட்ரோ. மே ஒன்றாம் தேதி இப்படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் வெளியாகின்றது. குறிப்பாக சூர்யா ரசிகர்கள் இப்படத்தை மிகவும் எதிர்பார்க்கின்றனர். ரசிகர்கள் மட்டுமில்லாமல் சூர்யாவின் இப்படத்தின் மீது மிகப்பெரிய நம்பிக்கையை வைத்துள்ளார். கண்டிப்பாக இப்படம் தன்னை மீண்டும் வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும் என நம்பிக்கையாக இருக்கின்றார் சூர்யா. இந்நிலையில் இப்படம் வெளியாக இன்னும் ஒரு சில வாரங்களே இருக்கும் நிலையில் இப்படத்தை பற்றி தற்போது ஒரு தகவல் கிடைத்துள்ளது. சமீபத்தில் ரெட்ரோ படத்தை பற்றி பேசிய கார்த்திக் சுப்புராஜ் இப்படம் காதல், காமெடி, ஆக்ஷன் என மூன்றும் சேர்ந்த கலவையாக இருக்கும் என்றார். பெரும்பாலும் தன் படங்களில் ஆக்ஷன் தான் முக்கியமான விஷயமாக இருக்கும். ஆனால் இப்படத்தில் காதல் கதைக்களத்தை கையாண்டுள்ளேன் என கூறினார் கார்த்திக் சுப்புராஜ். இதைத் தொடர்ந்து ரெட்ரோ படத்தின் புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகிக் கொண்டே வருகின்றது. அதில் ஒரு புகைப்படத்தில் சூர்யாவின் பழைய போட்டோ ஒன்று காண்பிக்கப்படுகிறது. இதை வைத்து பார்க்கையில் இப்படத்தில் சூர்யா ஒரு சில காட்சிகளில் இளைஞராக நடித்திருப்பார் என தெரிகின்றது. ஏற்கனவே சூர்யா மிகவும் இளமையாக இருக்கின்றார் என்பது வேறு விஷயம். ஆனால் ரெட்ரோ படத்தில் சூர்யா இளைஞராக, அதாவது சில்லென ஒரு காதல், வாரணம் ஆயிரம் போன்ற படங்களில் கல்லூரி படிக்கும் இளைஞராக வருவதை போல இப்படத்திலும் சூர்யா வருவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அப்படி வந்தால் சூர்யா ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸாக இருக்கும் என்பது உறுதி. ஆனால் இத்தகவல் உண்மையா இல்லையா என்பது படம் வெளியான பிறகுதான் தெரிய வரும். சமீபத்தில் இப்படத்திலிருந்து வெளியான பாடல்கள் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. போஸ்டர், டைட்டில், டீசர், பாடல்கள் என அனைத்துமே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றதால் படத்தின் மீதான ஹைப் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. அந்த வகையில் இப்படம் ரிலீஸாக இன்னும் ஓரிரு வாரங்களே இருக்கும் நிலையில் இப்படத்தின் ட்ரெய்லர் எப்போது வெளியாகும் என்பதுதான் சூர்யா ரசிகர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. இதனைத் தொடர்ந்து தற்போது இப்படத்தின் ட்ரெய்லர் எப்போது வெளியாகும் என்பது பற்றி ஒரு தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி ரெட்ரோ படத்தின் ட்ரெய்லர் ஏப்ரல் பதினான்காம் தேதி தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு வெளியாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் இதை பற்றி இதுவரை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகவில்லை. விரைவில் ரெட்ரோ ட்ரெய்லர் பற்றி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.